Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், என்ன கபடி தான் அப்படிம்பீங்க. மார்ச் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி நாலு சீனியர் நேஷனல் கபடி சாம்பியன்ஷிப் நடக்க போகுது இல்லையா? Team from all over India வந்து க கலந்துக்க போகிறாங்க. நிறைய பேர் வேறு எனக்கு சொன்னீங்க, அதை பற்றி பேசுங்க சார், ஏன் பேசாமல் இருக்கீங்கன்னு. ஸோ அது அதை பற்றி பேசலான்னு தான். ரைட், நிறைய டீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இமாச்சல் பிரதேசம், மகாராஷ்டிரா மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரியுது. இது கபடிக்கு எப்போதும் அப்படி தான். ஏஷியன் கேம்ஸ், ஏஷியன் கபடியில் கடைசி மூமெண்ட்ல தான் சொல்லுவாங்க யார் யார் இருக்கா, யார் வரா, யார் போகலன்னு. கிரிக்கெட் உள்ள ஒரு ஹைப்பு இந்த கபடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எக்ஸப்ட் பிகேஎல். பிகேஎலோட ஹைப்பே வேறு மாதிரி இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், இப்போ ரயில்வேஸை பற்றி பேசலான்னு இருக்கேன். நீங்களே நிறைய நேரே வரைக்கும் எனக்கு போட்டிருந்தாங்க, நம்ம மூணு தமிழ் பசங்க இருக்காங்க சார், இன்னொருத்தர் வந்து பெருமையாக இருக்குது நம்ம தமிழ் வீரர்கள் ரயில்வேஸில் இருக்குதுன்னு வேறு போட்டிருந்தாரு. நான் சந்தோஷம் தானே நம்ம பசங்க விளையாடுறது, வெரி குட். இப்போ ரயில்வேஸ் கண்டினியூ நாலு வாட்டி ஜெயிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. ஆமாம், இந்த சீனியர் நேஷனல் சாம்பியன்ஷிப் இது செவன்டீன்த் சாம்ப் சீனியர் நேஷனல் எழுபதாவது. பார்ப்பேன், மகாராஷ்டிரா நடக்க போது. எல்லா டீமை பற்றி பொறுமையாக பேசுவோம். தமிழ்நாடு டீம் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அனௌன்ஸ் பண்ணி தான் தயவுசெய்து சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில், அதை பற்றி நான் பேசுகிறேன். இது பன்னெண்டு பிளேயரை கடற்கடன்னு சொல்லிடுறேன் ரயில்வேஸ் எடுத்ததில். அப்புறமா மூணு தமிழ் பிளேயர்ஸ் எடுத்தது சுதாகரை பற்றிலாம் பொறுமையாக பேசலாம், நிறைய டைம் இருக்குது. ஏன்னா கிரிக்கெட் வேறு நிறைய வருது, பேசணும். Right, four time champion railways. And இப்போ எடுத்துக்கிற பன்னெண்டு பிளேயரில் நாலு பிளேயர் மட்டும் தான் போன சீசனும் விளையாண்டாங்க. ஆமாம், போன வருஷமும் இந்த நேஷனல் சாம்பியன்ஷிப்பில். ஸோ இந்த வாட்டி எட்டு நியூ ஃபேஸஸ். நமக்கு நியூ ஃபேஸஸில் பிகேஎல் எல்லாரையுமே பார்த்துருக்கோம். பட் ரயில்வேஸ்க்கு இவங்களும் new faces, especially because Pawan Sehrawat போன சீசன் விளையாண்ட இந்த வாட்டி விளையாடலை. Because போன சீசன் அவர் ரயில்வேல வேலை பார்த்துட்டு இப்போ ரயில்வே விட்டுட்டார். இந்த டோர்னமெண்ட்டில் வந்து இந்த ரயில்வேஸு இந்த மாதிரி கார்பரேட் கம்பெனி விளையாடும் போது அங்கே நீங்கள் வேலை பார்க்குறவங்க தான் விளையாடணும். I think இப்போ ஆர்பிஐயில் சேர்ந்துட்டார்னு நினைக்கிறேன் பவன் ஷெராவத். எனிவே நவர்தலெஸ் பவன் ஷெராவத் இல்லை இந்த இதில். ஸோ அதுக்கு பதில் நம்ம சுதாகர் வந்திருக்காரு, அவர் இடத்த பிடிப்பாருன்னு அவருக்கு வாழ்த்துவோம். ரைட், சுதாகர் பற்றி தனியாக வரேன். இப்போ பன்னெண்டு பேரை கடை கடைன்னு நான் சொல்லிடுறேன் யார் யார் இருக்காங்கன்னு. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ்லேருந்து பார்ப்போம். ஆறு டிஃபென்ஸ், ஆறு ரைடர். இதில் யார் ஸ்டார்டிங் செவனில் வருவாங்களா ஆஸ் we go along மேட்சுக்கு முதல் நாள் நம்ம பேசுவோம். ரைட், சுனில் அவர் தான் ரைட் கவர் டிஃபெண்டர், உங்களுக்கு தெரியும். Fantastic player, Jaipur Pink Panthers captain. P K L நைனை கப்பு ஜெயிச்சார். பிகேஎல் டென் செமிஃபைனல் வரைக்கும் போனாங்க. ஐம்பத்தொம்பது பாயிண்ட் அந்த மாதிரி தான் இருக்கிற பிகேஎல். அவருக்கு இன்ட்ரடக்ஷன் தேவையில்ல, உங்களுக்கு தெரியும். வெரி குட் பிளேயர் சுனில். அப்புறம் பர்வேஸ் பன்ஸ்வால் is very good player, Telugu Titans. அந்த கோச் தான் தெரியல, பவன் கூட பவன் சரியில்லை, ஜாஸ்தி காசு கொடுத்துருவோம்னு சொல்லி சொல்லியே டீமை ஒரு மாதிரி ஆக்கி பர்வேஸ் பன்ஸ்வால் நிறைய மேட்சே விளையாடவே இல்லை. அவர் எட்டு பாயிண்ட் தான் எடுத்தாருன்னு பாருங்க. அவர் கேலிபரில் எட்டு பாயிண்டா பதினஞ்சு மேட்ச்சில் இந்த போயிட்டு வா போயிட்டு வா மின்னல் மாதிரி அமைச்சிட்டே இருந்தாங்க தெலுங்கு டைட்டன்ஸ். நவர்தலெஸ் இன்ஜுரி வேறு இருந்தது நாங்கள் முதல்ல, அதில் அப்போ இப்போ ஃபிட் ஆகிட்டார், அவரு இருக்கார். பர்வேஸ் பன்ஸ்வால் அண்ட் சுனிலோட ஜோடி ரொம்ப பிரமாதமாக இருக்கும் எப்போதுமே. ரைட், அது இருக்கட்டுமா. அப்புறம் யார்? நிதேஷ்குமார். எஸ், அவர் ஒரு டிஃபெண்டர், யூபி யோதாக்கு விளையாண்டார். அவர் முப்பத்தெட்டு பாயிண்ட் எடுத்தார் முடிஞ்சு போன சீசனில். அண்ட் நிதிஷ்குமார் அவர் ஒரு டிஃபென்ஸு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சுமித் சாங்வான், அவர் லெஃப்ட் கார்னர் டிஃபெண்டர், யூபி யோதாக்கு விளையாட நூற்றத்தாறு பாயிண்ட் எடுத்தாருங்க. அவர் தை ஹோல்டு ஆங்கிள் ஹோல்டாக சாம்பியன். அவர் டக்குன்னு பிடிச்சாருன்னா அவள் தான் உடும்பு மாதிரி பிடிப்பார். சுமித் சாங்வான் அவர் இருக்கார். அப்புறம் அஞ்சு நம்பால் எஸ் அபினேஷ் நடராஜன், நம்ம தமிழ்நாட்டு பையன், வெரி குட், வாழ்த்துக்கள். டிஃபெண்டர் பொன்னேரி பல்தனுக்கு கப்பு ஜெயிச்சிட்டார் அவர். ஆமாம், ஐம்பத்தேழு பாயிண்ட் எடுத்தாருங்க. பிகேஎல் டென் சாம்பியன் our. As of now அவர் தான் பிகேஎல் டென் சாம்பியன் இதில். Nice to know. And ஆறாவது டிஃபெண்டர் பார்த்தீங்கன்னா சுபம் ஷிண்டே, ஃபென்டாஸ்டிக். தமிழ் தலைவாஸ் எதிர்கூட நிறைய பாயிண்ட் எடுத்தார் அவர்.
பிகேல சொல்கிறேன். அவர் பெங்கால் வாரியர்ஸ் விளையாடுறவர், அறுபத்தேழு பாயிண்ட் எடுத்தார் பெங்கால் வாரியர்ஸ், அவர் இருக்கார். ஸோ இந்த ஆறு தான் டிஃபெண்டர். முக்கியமான விஷயம் ரைடருக்கு வருவோம். ஆனால் டிஃபெண்டர் வின் you tournament, அது மைண்டில் வச்சுக்கணும். இந்த ரைடர் கடை கடைன்னு ஆறு பேரை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பங்கஜ் மோஹித்தே இருக்கார். அவர் ஃபென்டாஸ்டிக் பிளேயர், நூற்றி பத்து பாயிண்ட் எடுத்தார் முடிஞ்சு போன பிகேஎல் டென்னில். அண்ட் போன சீசன் அவர் விளையாண்டார். நாலு பேர் விளையாண்டாங்க சொன்னேன் இல்லையா, முதல்ல சொல்ல மறந்துட்டார். சுனில் விளையாண்டாரு, பர்வேஸ் பன்ஸ்வால் விளையாண்டாரு, நிதிஷ்குமார் விளையாண்டாரு, இந்த பங்கஜ் மோஹிதே போன சீசன் விளையாண்டாரு. பாக்கி எட்டு பேர் தான் புதுசாக வந்திருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே ரயில்வேஸ் விளையாண்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது போன வருஷம். பங்கஜ் மோஹிதே பிகேஎல்லாம் சொல்ல வேண்டாம், ஃபென்டாஸ்டிக் ரைடர், நூற்றி பத்து பாயிண்ட் எடுத்தார். அண்ட் அவ்வளோ ஜாஸ்தி சான்ஸ் கிடைக்கல வேறு இவ்வளோக்கும். அண்ட் போன வருஷம் பங்கஜ் மொஹிதேக்கு ரயில்வேல, ஏன்னா நம்ம பவன் ஷெராவத் இருந்தார் இல்லையா, அதனால ஃபோக்கஸ்லாம் அவர் பக்கம் இருந்தால பங்கஜ் மொஹிதே போன வாட்டி அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல ரயில்வேஸ்க்கு. இந்த வாட்டி நிறையா கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். அண்ட் பிகேல பற்றி நான் சொல்ல வேண்டாம், புனேரி பல்டன் கப்பு சாம்பியன் வர அவர் P K L ten winner and Pankaj Mohite. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுரேந்தர் kill, is also raider from U P தான். ஸ்டார்டிங் நிறைய மேட்சஸ் விளையாண்டாரு. இவரை நம்பி தான் ப பர்தீப் நர்வால் ஓரமாக உட்கார வச்சு கோச் பேசிகிட்டு இருப்பார் ப்ரெஸ்ஸில். அப்புறமேல்ட்டு இவர் இன்ஜுரி ஆகிட்டார். எண்பத்தேழு பாயிண்ட் தான் இவரால் எடுக்க முடியுது. அப்புறம் இன்ஜுரி ஆகிட்டார் மிட் சீசனில். இப்போ ஃபிட்டாக இருப்பார், அதனால தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வர யார், நம்ம சுதாகர் தான். msudhakar, Patna Pirates, ப பழனி டஸ்கர், யுவா கபடி சீரீஸ். நம்ம தமிழ்நாடு டீமில் இருப்பார்னு நினச்சேன். பட் தமிழ்நாடு பேரில் என்ன இருந்தாலும் ஜாப் முக்கியம் இல்லையா, கார்பரேட் அங்கே ஒர்க் பண்ணுறதுனால அவங்களுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கணும் இதெல்லாம். ஸோ அதனால சுதாகர் எங்கே விளையாண்டா விளையாடணும். And P K L ten very good skilful player. காமெண்டேட்டரை மூக்கு மேலே வர வச்சாங்க, யாருப்பா அந்த பையன் இப்படி விளையாடுறாரு கலக்குறாருன்ட்டு. டொமஸ்டிக்கில் தானே பண்ணேன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க பழனி டஸ்கர். இப்போ பிகேஎல் டென் உலகமே பார்த்துச்சு அவரோட பர்ஃபார்மன்ஸை. அண்ட் நைஸ் டு நோ. அவரை பற்றி தனி வீடியோ எடுத்துகிட்டு வரேன் msudhakar, இப்போதைக்கு இவ்வளோ தான் இவரை. அப்புறம் பத்தாவது இன்னொரு பத்தாவது பிளேயர் வந்து மீட்டு சர்மா, ரைட். அவர் டபங் டெல்லிக்கு விளையாண்டார் பிகேஎல் டென், அறுபத்தொரு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது அவரால். அப்புறம் குமான் சிங் அவர் எடுத்துருங்க, you Mumba player அவர், அவர் நூற்றி அறுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்தார் பிகேஎல் டென்னில் யூ மும்பாக்கு விளையாண்டார். அப்புறம் இவரும் நம்ம தமிழ்நாட்டு பையன் தான் தியாகராஜன் யுவராஜ். கம்மி மேட்சஸ் தான் விளையாண்டார், ஒம்பது மேட்ச் அப்பப்போ போயிட்டு வாங்க. ஏன்னா அவங்ககிட்ட ஏற்கனவே இவ்வளோ ரைடர் இருந்தாங்களே பாட்னா பைரேட்ஸில். ஸோ இவருக்கு சான்ஸே கிடைக்கல. ஃபியூ மேட்சஸ் ஆறு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. But is good enough to represent railways அப்படின்னா டேலண்டட் தான் அவர். பார்ப்போம். இதுதான் மொத்தம் பன்னெண்டு பிளேயர் அப்டேட் பண்ணிட்டேன். தமிழ்நாடு பிளேயரை பற்றி தனியாக ஒரு வீடியோ பேசுகிறேன். ஏதாவது மிஸ் ஆயிருந்தா சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறோம், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். புரியுது. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.